போடா லே, டிஷர்ட்டே வேணாம்டா, கலட்டி விட்டே இருக்கிறேன்டா.
மச்சான் அதுக்காக கழட்டாத கழட்டாத பண்ணிடுவோம்.
விவசாயம் ஆமா நடுறது இந்த மச்சான்.
நட்டு நட்டுருவோம்.
இது இது முடிக்க உனக்கு அப்படியே வரைஞ்சிருவாங்க மச்சான்.
ஆ
வரைஞ்சி இங்கெல்லாம் முடிய எடுத்துட்டு இந்த ஏங்க தமிழ்நாட்டுக்காரங்க தான் பாக்குறாங்க, அரபுல பாக்கல யாரும்.
ம்
ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. வெள்ளிக்கிழமை தொழுவ கிளம்பியாச்சு. அவ்வளோதான், தொழுது எழுதிட்டு இங்கே சாப்பாடு என்ன ஏதுன்னு பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே நண்பா. கஃபில் கொடுத்த டிஷர்ட்டை போட சொல்லி ஒருத்தர் கமாண்டில் சொன்னார். சரி வெள்ளிக்கிழமை ஒயிட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போட்டேன். அப்படியே துவைக்காமையே போட்டேன். சரி பார்த்துக்கலாம். ஐயோ அரைக்கை, ஓகே டிஷர்ட்டில் அரைக்கை தானே வரும். ரொம்ப அரைக்கை ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது கைக்கு. ஓகே இருங்க ஒரு நிமிஷம். ம் புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கியா? நல்லா இருக்கா நண்பர்களே? ம் பனியெல்லாம் உள்ளே போட்டிருக்க பனியெல்லாம் தெரியுது. இது துவைச்சா கொல கொலன்னு ஆகிடும் நண்பா. துணி பார்க்குறதுக்கு சாஃப்டாக இழுத்தா வர மாதிரி இருக்குது. எல்லா டைமும் செட் ஆகுமா இது? சட்டை மாதிரி. ஐயோ கழுத்துக்கிட்ட ரொம்ப இறுக்கமாக இருக்கியா? கழுத்துக்கிட்ட ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சு. இப்படி இருக்கிறது தான் ஓகே இருக்குது. தொழுவ கிளம்பிடலான் இருக்கேன். ம் அப்புறம் சொல்லுங்கள் நண்பர்களே, எனக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ம் ஓகே, தொழுவ போயிட்டு மிலிட்ரி நானும் கூட்டிகிட்டு டைம் ஆயிடுச்சு. ம் ஓகே கண்டினியூ பண்ணுவேன் இன்றைக்கி ஜும்மாவை. ஏதோ ஓப்பனாக இருக்கிற இப்படி காமிக்கிறேன் நண்பா அப்படியே. ஓகே வாங்க விளாக்க பார்ப்போம் தொழுவை முடிச்சுட்டு. ஓகே லாஸ்ட்டில் ஏர்பேடும் நம்ம ஷூவும் ஒன்றா போடல, தனித்தனியாக போட்டோம். ரெண்டும் ஒன்றா வந்திருக்கா என்னென்னு பார்ப்போம். நூலில் போட்டிருக்கேன் இந்த வாட்டி. எப்போதும் அமேசான் தான் நான் போடுவேன். இதில் தான் இந்த வாட்டி காசு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நூலில் போட்டிருக்கேன். நூல் வண்டியை பார்த்தீங்களா இல்லையா? ஆ பாய் கேல டீக்கா கோடை ஏக் மினிட் ஏக். நண்பர்களே ஷூ இது அப்படியே ஒரு பாக்ஸு இரநூத்தி முப்பது ரூபா. இந்த ஷூ இந்த ஷூ முடிஞ்சு இதுக்கப்புறம் இந்த ஏர்பேடு பெரிய பொண்ணு கேட்டுச்சுல எழுநூற்றி எண்பத்தொம்போது ரியால், எட்நூறு ரியால் நேற்று கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்துருச்சு, ரெண்டும் வாங்கியாச்சு. நூலில் தான் இந்த வாட்டி போட்டோம். ஓகே நான் இப்போ குளிக்காதனால உங்கள்கிட்ட நான் என்னை காட்டல. குளிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தொழுவ போயிட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் நண்பா. ஓகேங்களா? ஓகே சந்திக்கிறேன்.
நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தொழுதாச்சு, முடிஞ்சிச்சு, கிளம்பியாச்சு. மிலிட்ரி வந்துக்கிட்டு இருக்காரு, நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். ரெண்டு தண்ணி பள்ளியில் செம்ம கூலிங்காக இருக்குது. கூலிங் காலத்துலேயும் முன்னாடி இவ்வளோ கூட்டம் காருடா. எப்பா சருப்பு கிராஸ் ஆகுடா. ஓகே, நான் கண்டினியூ பண்ணுறேன். தொழுது முடிச்சுட்டு சாப்பாடு இன்றைக்கி கடையில் போய் மச்சானுக்கு எல்லாருக்கும் வாங்கிட்டு போனோம். மிலிட்ரி இன்றைக்கி சாப்பாடு செய்யலைப்பா, என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டுச்சு. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லையா, என்னையா அதுக்கு போய் என்னையா அப்படின்னேன். அதெல்லாம் இல்லை, நான் சொல்லணும்ல உனக்கு, எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீனா அப்படின்னு கேட்டுச்சு. அதெல்லாம் ஒரு எதிர்பார்க்கல அப்படி இப்படின்ற நண்பா. ஓகே, கிளம்பியாச்சு, போய் சாப்பாடு வாங்க போவோம். டீயை ஒன்று குடிச்சு தான் போவேன். வெயிட் பண்ணுங்க, காட்டுறேன். எல்லாரும் என்னையே பார்க்குறாங்க நண்பா. நான் தொழுதுட்டு எல்லாம் வந்தாச்சு, சாப்பிட போகிறோம் நண்பா. ம மிலிட்ரி ஒன்றையும் கேட்டாங்க நிறைய மக்கள்ஸு.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா எல்லாமே?
எல்லாம் நல்லா எல்லாம் நல்லாயிருக்கும். டிஷர்ட்டு புதுசு எண்பது ரியாலுக்கு வாங்கினேன்.
ரொம்ப நாளாச்சு. மாஷா அல்லாஹ். டீ ஷர்ட்டா சட்டை? அது சட்டை.
சட்டை அன்ட்டு டிஷர்ட்டு எண்பது ரியாலு காசு கொடுத்து வாங்கினேன்.
மாஷா அல்லாஹ்.
ம் ஆ ஆமாம், எண்பது நீ கேட்டியில, அதுக்காண்டி மக்கள் முன்னாடியே உன்கிட்ட உண்மையை சொல்கிறேன்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ காசு கொடுத்தா வாங்குவ. நீ நல்லா இல்லையா நீ? ஆமாம் ஆமாம். நான்
காசை காசுன்னு பார்க்கவே மாட்டான் இந்த சருப்பு. மெயினாக புரிஞ்சிக்க.
இப்போதாங்க கொஞ்சம் கை நின்றுருக்கு.
சரியா?
சாரியா, சாரி சாரியா.
ஹைதராபாத் பிரியாணி ரெண்டு பார்சல் பண்ண சொல்லு.
வேற என்ன வேணும்?
ஹைதராபாத்து சிக்கன் பிரியாணி. பாய் என்ன பிரியாணி கேட்டு.
துமாரா நஹி டென்ஷன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்ய, நல்லா இருக்கீங்களா? என்ன என்ன என்னென்ன பிரியாணி இருக்கு?
சிக்கன், மட்டன், பீஃப் எல்லாம் இருக்குது, வாங்க.
சரி, ரெண்டு சிக்கனு ரெண்டு மட்டனு பார்சலு.
காசு கொடுத்துட்டு போயிடுங்க. அப்ப
காசு சொல்லுங்க. என்ன என்ன என்ன
அஸ்ஸலாமு அலைக்கும். بس பிரியாணி கஃபீஃப் مرة حلوة.
எங்க தமிழ்நாட்டுக்காரங்க தான் பாக்குறாங்க, அரபுல பார்க்கல யாரும்.
இன்ஷா அல்லாஹ் ஹைர், பிரச்சனை இல்லை. இது ஒரு ஒரு ஐபோன். இவர் யாரு தெரியுதா? இவர் யூடியூபர்.
அது எல்லாருக்கும் தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு.
இவர் இவர் யூடியூபர்.
ஓகே,
மாசம் மாசம் வந்து யூடியூப்ல மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வருது.
போச்சு போ, முடிச்சு விட்டீங்க போங்க. பாய், என்ன பிரியாணி இது?
சிக்கனு.
சிக்கன் பிரியாணியா? அது சரி, மாஷா அல்லாஹ். பிரியாணி ஓகே ஓகே. எல்லாம் இது தமிழ்நாட்டுக்காரங்க கடை, பிரியாணி ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நேற்று வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அண்ணன் தான் முதலாளி. எதுவும் வேணா குரூப்பில் சேர்ந்துங்க. என்னென்ன சாப்பாடு டெய்லி எவ்ரி திங் சாப்பாடு எல்லாம் கிடைக்கிது நண்பர்களே. மிலிட்ரி என்னையா உனக்கு என்ன சாப்பாடு வேணும்?
நான் மட்டன் பிரியாணி வாங்கிக்கிறேன்.
மட்டனா? எத்தனை? ரெண்டா? ஆ ஆ ஓ அப்படியா, சரியா, சரி சரி, ஓகே ஓகே
பீஃப் மட்டும், பீஃப் சிக்கன்.
ஆசை படிச்சுட்டு.
ஓகே. ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, அதெல்லாம் பிரச்சனை. என்ன இன்னைக்கு செஞ்சுருக்கீங்க? இன்னைக்கு பீஃப் தான் செஞ்சுருக்கீங்களா? Okay okay okay. ம் இல்லை இல்லை பாய், என்ன சரி, நல்லா இருக்கீங்களா? இவங்க ரெண்டு மூணு வாட்டி ரியாத்துலேருந்து வந்து பார்க்க வந்தாங்க ரூமில். இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. அப்புறம் என்ன செய்தி, எப்படி சாப்பாடு இங்கே?
Biryani, chicken biryani, beef biryani.
அது சரி, ரூம் எங்கண்ணா இங்கே? இங்கே அடிக்கடி வரீங்களா? உங்கள் ரூமுக்கு தானா? இல்லை வேலைன்னு வரீங்களா இல்லை எப்படி?
இல்லை, வேலைக்கு தான் வரோம்.
சரி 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 சரி.
ட்ரிப்பு, ஏர்போர்ட் ட்ரிப்புக்கு தான்.
ஏ அழைச்சிட்டு ரியாத்து போகணுமா?
ஆ, ரியாது.
ஏன் ரியாத்தில் இறங்க மாட்டாங்களா?
இல்ல, ரியாத்துக்கு அதுக்கு கம்பெனி டிக்கெட் அப்படி போடுறோம். ரியாத்துக்கும் போடுவாங்க, சில சம்டைம் இங்கிருந்தும் போடுவாங்க.
ம் ரியாத்லேருந்து தங்க சுரங்கத்தில் வேலை பார்க்குறாப்புல அண்ணனை கடத்தினா நிறைய நகை கிடைக்கும். சரி ஓகே. ஆ சார் ஒரு பாய் சொல்லிடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் பார்ப்பாங்கல்ல?
ஆ, பார்ப்பாங்க.
ஓகேண்ணா, ஓகே வரேன்.
வா வாக்க சொல்லி அனுப்பி விட்டுருவோம்.
ஆ சரி வரேன்.
சரிங்க.
பாய். ஓகே தானே போடும் போடும். பீஃப் பிரியாணி, மட்டன் இல்லை, பீஃப் தானே அன்றைக்கி. மட்டன்லாம் போடுறதில்ல. அடுத்த இன்னொன்றையும் தட்டி விடுங்க. பாயாசம் இல்லையா அன்றைக்கி?
இது
இன்றைக்கி வேறு ஏதோ ஸ்வீட்டான், பிரெட் ஸ்வீட் மாதிரின்னு நினைக்கிறேன், அது போல் இருக்குது.
பிரெட் அல்வாவா? பிரெட் அல்வான்னு நினைக்கிறேன்.
ம் போடும் போடும், தட்டி விடுங்க, உடச்சி விடுங்க. ம் மச்சான் பாவம் அரிசி வாங்குறதுக்கு மேடம் அலைய விட்டு எழுபது ரூபாய்க்கு தான் அரிசி வேணும்ன்றுச்சுவோ. இதை வரட்டும் மச்சான் வாயாலே கேட்போம்.
கீழே போயிடுச்சுங்க.
ஐயோ பாய், பாயாசம் கீழே போயிடுச்சான் மச்சான்.
மச்சான் எனக்கு மாட்டுக்கறி தானே போட்ட.
மாட்டுக்கறி தான் மச்சான், நீ சாப்பிட்டு உடம்ப.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, ஜும்மாலாம் தொழுதாச்சு, சாப்பிட போகிறோம் வாங்க.
ம் ம் சாப்பிடுங்க. ம் ம்
பிரியாணி, மாட்டுக்கறி பிரியாணி,
இல்லைங்க, நாங்கள் களத்தில் இறங்கியாச்சுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் ம் ஆ ம்
தாலிச்சா இருக்குது, வெங்காய பச்சடி இருக்குது, கத்திரிக்காய் பச்சடி இருக்குது, இது இருக்குது, பிரியாணி கஞ்சி இருக்குது.
பிரியாணி கஞ்சி இருக்கு.
ம் வா.
ஒக்கா மக்கா, நம்ம ஊர் பாஷையிலே ஸ்டைலாக சொல்லிட்டேன் மச்சான்.
ஆமாம், இது இருக்குது, பப்படு இருக்குது.
ம் பப்படு ஏன் அது நம்ம ஊர் பாஷை?
அப்பளம்னு சொல்ல மாட்டேன், பப்படு. இது நம்ம ஊர் பாச.
பப்புடு நம்ம ஊர் பாஷை இல்லை, ஹிந்திக்காரன் சொல்கிற மாதிரியே இருக்கு. சாவடிச்சிருவேன்.
ஆனா பப்படுன்னு சொல்லி தான் பழகிட்டோமே.
ஏன்னா ஹிந்திக்காரன் அப்படியே இவரு. ஏன் பாய் என்ன பாய் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
சரி சரி, சொன்னா ஏதாவது சொல்லுவாரு.
பச்சை பச்சை தமிழா
பச்சை தமிழா? சாரியா. ம் ம் வாங்க வாங்க சாப்பிடுங்க.
வா மச்சான், வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம் வாங்க.
ம் உனக்காண்டி நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ணி நின்றா நீ நடந்து போய்.
உங்களுக்காக எல்லாம் ரெடியா இருக்கு. உனக்காக வெயிட் பண்ண பாத்தியா, நான் சூப்பர் மார்க்கெட்ல நின்றேன்.
ம் ம்
அங்கதான் இருக்கிறேன்.
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீ வந்தவொடனே தான் திம்பன்னு சொன்ன பாத்தியா, அங்கதானே நீ நிக்கிற.
ம் நான் எப்போதுமே அப்படிதான் மச்சான். ஏன் இது உனக்காண்டி நான் உனக்காண்டி தான் அங்கேருந்தே வரேன். நீ இல்லாமல் நான் சாப்பிட்ருவேனா?
இது இந்த இடத்துல கப்பிலே அடிச்சாலும் இல்ல, என் நண்பன் வந்து சாப்பிட்டுட்டு வருவேன்னு தான் நீ சொல்லுவ, எனக்கு தெரியும்.
ம் வருவேன், இல்லைன்னா என்னை ஊருக்கு அனுப்பிடுன்றேன். ம் அழுவாத மச்சான், விடு மச்சான், ஃபீலிங் ஆகாத மச்சான். நீ அங்கேருந்து நடந்து வேற உன் மேடம் அலைய விடிச்சு பற்றி அந்த பத்து கிலோ அரிசிக்கு எழுபது ரூபாய்க்கு போய் வாங்க, அங்கே நூறுரூவா மேடம் எண்பது ரூபான்றப்ப நான் கண் அழுத மச்சான், நீ அந்த சூடுல கார் இல்லாமல் நடந்து போயிரேன்னு.
ஆமா,
ஓ
நான் செருப்பு இல்லாம கூட நடந்திருக்கேன் சின்ன பிள்ளையில.
புரிஞ்சுச்சா? அந்த அழுகும் போது கண்ணு தொடச்சனால தான் பாயசம் எல்லாம் கீழே போயிருக்கு.
பக்கத்திலே வச்சிருக்கேன் செவ்வாழ.
சரி சாப்பிட்டு பேச மச்சான், பசிக்குது மச்சான், மணக்குது. சாப்பிட்டு சொல்லு. ஆ
ஆஹா
சாப்பிடவே இல்லையா? ம் அது சரி, ஓகே ஓகே, நல்லா இருக்கா?
ஆஹா, நல்லா இருக்கு மச்சான். ம் ம்.
சரி சாப்பிடுவோம், சாப்பிட்டு அடிக்கிறோம் நண்பா, கண்டினியூ பண்ணுறோம். இந்த வாட்டியும் தனி சாப்பாடாடா உனக்கு?
எப்படி?
எப்போ எப்போ பார்த்தாலும் தனியாக சாப்பிட்றியாடா தம்பி? உன் நசீபுடா.
பரவாயில்ல, இன்னைக்கு தனியா சாப்பிட்டாலும் சிங்கத்தோட சாப்பிட்றேன், சிங்கிளா இல்லாம.
ம் ம் நல்லா இருக்கு.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
எங்க எங்க சிங்கத்தை காமிங்க.
சருபாய் சருபாய் பீஸ் பாத்துங்க.
ம் அவரு எப்போதுமே வராரு. ஆ அதான் பாய் பீஸு அதில் பெருசாக இருந்துச்சு, இதில் கொஞ்சம் சின்னதாக. இது கரெக்டாக வெட்ட தெரியலையா, சுருங்கிருதா?
இதேதான். இல்ல இல்ல ஏதோ பண்றானுங்க.
ம் சரி விடுங்க. சரி தம்பி ஷாஜானே, ஷூ வாங்கணும்னு
என்ன? ம்
என்ன பண்ற?
நீ கேட்டியா? என்ன ஷூ வேணும்? ஸ்கெச்சஸா என்ன?
ஆமாம் பை, வாங்குறது வாங்குவோம், பிராண்டடா வாங்கிட்டு.
ஆ ம் சரி சரி.
என்ன இது இதுல குத்துருக்கான் இன்னைக்கு?
ம் ஆமா, அது நல்லா இருந்துச்சுப்பா.
போன வாரம் கீஸ்ல குத்தி கொடுத்தாங்க.
இது தனியா இருக்குப்பா.
ம்
ஐயோ சரிங்களா, எல்லாருக்கும் வந்து
யூடியூப்ல யூடியூப்ல போடுறேன்.
இப்போ சொல், இப்போ தான் கேட்குது.
ஜும்மா முபாரக்.
மக்களே சாப்பிடுவாங்கங்கிறியா? என்ன சாப்பிட்ற?
ஏ வாங்க, டயாச்சு.
சிக்கன் பிரியாணி.
சரி மச்சான், என்ன கிளம்புறியா நீ?
ஆமாம் மச்சான், அரிசி வாங்க சொல்லியிருக்கு மேடம்.
ஆ
டயாச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு சொல்லி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பிட்டு.
சரி ஓகே.
நான் சாப்பிட்டுட்டு டைம் ஆச்சுன்னா சாப்பிட்டுட்டு.
என்னடா தம்பி?
ஆஹா மக்களே, மெருண்டா சார், மிரிண்டா மரிண்டா.
ம் மிரண்டா
இது வந்து சிட்ரஸ்
அதிகமாக குடிக்கக்கூடாதுன்னு ஒன்றை வாங்கி பாதி பாதி நான் பாட்டிலில் ஊற்றி குடிக்கிறேன், பார்த்துங்க.
பாதி. ரொம்ப நாள் ஆயிடுச்சு மரிண்டா சாப்பிட்டு. இப்போ ஒரு ஃபியூ டேஸாக வந்து ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு எல்லாம் இருக்கு.
ம்
அதனால சாப்பிடாம இருந்தேன்.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. கிச் கிச்சு
கிச்சு கிச்சு அது மாரி தான் இருந்துச்சு. எங்க எங்க விக்ஸ் மாத்திரை இல்லையே.
இருக்குடா.
அப்படியா?
ம் விக்ஸ் என்னது? இந்த விக்ஸ் அந்த தைலம் இருக்குல்ல, அதே இது முட்டாய் வருது வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆஹா,
நம்ம ஆளுங்க கடையில் இருக்கோம். ஓகே, சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா? ஓகே, நானும் ஒன்று வீட்டில் இறக்கி விட்டு கிளம்புறேன்.
நல்லா இருந்துச்சு.
மச்சான் அரிசி வாங்க போகிறேன்னு போயிடுச்சு.
ஆ ஆ
திருப்பி வருதான்னு பார்ப்போம். வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு பார்ப்போம். ஓகே ஓகே நண்பர்களே, வெயிட் பண்ணுங்க.
ஓகே பை. சா லடுக்கி ஜாத்தா பா.
ஏண்டா பைத்தியமே. என்ன மச்சான், ஏன் சோகமாக இருக்கிற?
ம் என்னன்னு தெரியலையா, ரெண்டு மூணு நாளாக ஒரே சோகமாகவே.
சோகமாக இருக்கா? எதுக்கு எதுக்கு சோகமாக இருக்கு உனக்கு? ஆ முடி
இந்த கதை சொன்னதுலேருந்து அதே நினப்பா இருக்கு. நான் பழசெல்லாம் மறக்கணும், பழசெல்லாம் மறக்கணும்னு நினச்சேன்.
அதெல்லாம் விடு மச்சான், அதை கள்ளிவலி. சரி, இதோ இப்போ பொண்ணு பார்க்கணுன்ட்டு வீடியோ எடுக்கணும் மாற்றிட்டியே, பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கியா? எப்படி
ஐயோ அது சொல்லாதையா
பொண்ணு பார்க்கணும் மாட்டா இந்த வயசுல? ம் எல்லாம் முடிஞ்சு கொட்டி போச்சு உனக்கு.
ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு வயசுல உங்களுக்கு பொண்ணு வர கேக்குதா?
ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு உனக்கு. அடிச்சுன்னு நினைச்சு அட்டியா?
மச்சான், நமக்கு பானியில குளிச்சிட்டேன்.
ஆ நமக் பானில பானி ஆத்தா ஹே, சால்ட் ஆத்தா ஹே, என்ன அது மாதிரிலாம் இருக்கு?
அதனால கொட்டிருச்சு.
ஆ என்ன சொல்றாரு புரியுதா இல்லையா?
மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
என்ன நமக்கு பானியில குளிச்சுட்டாராம்.
உப்பு தண்ணி
நமக்கு நான் உப்பு தண்ணி கடல் தண்ணியில குளிச்சதுனால முடி கொட்டிடுச்சான். மச்சான் உனக்கு நான் என் சேனல்ல என்னைக்கு என்னைக்கு ஐம்பது கே அறுபது கே போதோ அதுல வர காசை வாங்கி உனக்கு இங்க முடி டிரான்ஸ்லேட் பண்ணிடுவோம்.
நாங்களும் தான், நாங்க
என்ன என்னது
எதோ டிரான்ஸ்லேட்டர் பண்ணிடுவோம்.
சாரியா, அது பண்ணிடுவோம்.
அப்படி இல்லை, அது இது என்னது விவசாயம் பண்ணிடுவோம்.
விவசாயம், ஆமா நடுறது.
நட்டு நட்டுருவோம்.
மச்சான் இது இது முடிக்க உனக்கு அப்படியே வரைஞ்சிருவாங்க மச்சான்.
ஆ
வரைஞ்சி இங்கெல்லாம் முடியை எடுத்துட்டு இந்த முடி இருக்கிற முடியை அப்படியே விட்டுருவோம்.
ம் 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 அது மாதிரி நடுறது
அது மேலேயே நட சொல்லுவோம். பச்சரிசி மாவிடிச்சி மாவிடிச்சி பக்குவமா கிழக்கு வச்சு கிழக்கு வச்சு.
ஏ அப்படின்னு அதெல்லாம் இருக்கட்டும்.
அடுத்தது அந்த சேலம் சோழன் பாட்டுல ஒரு பாட்டு பாட்டு ஒன்று வருமே, அது என்ன பண்றா? அந்த ஆனந்த பாபுக்கு அந்த பாட்டு தான் விவசாயத்துக்கு கரெக்டான பாட்டு. தந்தா நானே நானே நானா அச்சான்
தன்னா நானே தானே நானே தானே நானா.
அந்த பாட்டை போட்டுக்கிட்டு உனக்கு நட்டு விட்டுருவோம் மச்சான். அஞ்சு லட்ச ரூபா வந்தாலும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு என்ன ஒயிட் கலர்ல டிஷர்ட் போட்டிருக்க, சந்தோஷமா சிரிச்சு பேசுற, என்ன விஷயம்?
நான் இன்னுமே என்ன எல்லாரும் டிஷர்ட் போடுங்க உங்களுக்கு அழகா இருக்குன்னு கமாண்ட் ஒரு இரநூறு கமாண்ட் வந்துச்சு.
இரநூறு பேரை யாருன்னு சொல்லு. நான் கமெண்ட்ல பார்க்கவே இல்லை. எப்படி நான் பார்க்கலையே.
ம் இல்லை நான் அழிச்சிட்டேன். போட்டவங்க எல்லாரும்
நீ ஏன் அழிக்கிற? உனக்கு அழிக்கிறதுக்கு யாரு இது கொடுத்தா அதிகாரம்?
இது என்னன்னு தெரியல, எனக்கு பிடிச்சி அவங்கெல்லாம் சொல்லாதனால அந்த லைக்னால இன்னையிலேருந்து புதுசு எழுவத்தொம்போது ரியாலுக்கு காசு இன்னைக்கு இல்லை, அதனாலயே போய் வாங்கிட்டு வந்தேன். எங்க எங்க போறா?
மானங்கட்டு போய் நான் இங்க உட்காரணுமா? அதுக்கு நான் போய் ரோட்ல உட்கார்றேன்.
எழுவத்தோ எழுவத்தொம்போது ரியாலுங்க ஆடியன்ஸ் சொன்னதுனால போட்டிருக்கேன். காசு என் காசு தான், வேற யாரு?
உன் காசு கொடுத்து வாங்கினியா?
என்னடா எதுக்கு நீ போன இப்ப வெளியில டிஷர்ட்டை பார்த்துட்டு?
இதை என்னால முடியல, ஓரளவு தான் ஜீரணிக்க முடியும்.
ஆ ஆ
ரொம்ப எல்லை மீறி தங்க தர நீ போயிட்டு இருக்க. ரொம்ப ஆடாத மச்சான், ஒரு லிமிட்டோட போற, அந்த லிமிட்டோட இருந்துக்க சருப்பு.
அதெல்லாம் தம்பி இப்ப ந இப்போ நடிகையெல்லாம் பார்த்து நடிகையெல்லாம் பார்த்துருக்கியா இல்லையா?
எல்லை மீறி போவாத. நடிக்க பார்த்துருக்கேன்.
நடிகர்லாம் என்ன பண்றாங்க? ஃபர்ஸ்ட் படத்துல கருப்பா இருப்பாங்க, அடுத்த அடுத்த படத்துல எப்படி வெள்ளையாயிடுறாங்க.
சரி, ஆமா
இந்த இப்போ இன்ஸ்டாகிராம்ல துபாயில பொம்பளைங்கெல்லாம் இந்த பேசுறாங்களா, துபாயில இப்படி விசா அப்படின்னு.
ஆமா,
பழைய வீடியோலாம் பாரு, எல்லாம் கட்டா கருப்பா இருக்கும், இப்ப எல்லாம் பளிச்சுன்னு இருக்கு.
இல்ல உண்மை. அதாவது காசு வந்தா காக்கா கூட கலர் ஆயிருண்டா அப்படிங்கிற மாதிரி.
அது மாதிரி இப்ப நானும் மாற போறேன்.
மச்சான் ஏதோ கட்டில உடையிற சவுண்டு கேக்குது.
தள்ளி வெளி மச்சான், உடஞ்சா புதுசு வாங்குவோம் மச்சான். நீ சாய் மச்சான், நீ
எளவு மயிரா இருக்கு, நீ மயிராச்சின்னு போயிருவேன், நாளா புதுசு வாங்கி நிக்கணும்.
உட்காரியா? ஏன் ஏன் ஓட்டுக்கிட்டு? டிஷர்ட் தான் இன்னுமே இன்னுமே பேண்ட்டு ஜீன்ஸு ஷூ வாங்கிட்டேன்.
ஆ
தம்பிக்கு இரநூறு ரியாலுக்கு, எனக்கு இரநூத்தம்பது ரியாலு.
ம் ஆ இல்லை இல்லை, நான்
ஏன்னா அவன் சின்னவன், நான் மூத்தவன். இரநூத்தம்பது ரியால். உனக்கு எவ்வளோக்கு வேணும்?
அதெல்லாம் கேட்கல.
ஆ
இந்த மாற்றத்துக்கு காரணம் என்ன?
இந்த மாற்றத்துக்கு இல்லை மச்சான், நீ இப்போ சொன்னா இன்ஸ்டாகிராம்ல எப்படி ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ பளிச்சுன்னு வராங்க, அது மாதிரி நாமளும் மாற்றம் மாறணும்
காரணம் என்ன? அவன் அவங்க இருக்காங்கன்னு சொல்லி நம்மள அப்படி ஆகணுமான்னு கேட்குறேன்.
மச்சான். அப்படி ஆனா தான் மச்சான் இம்ப்ரூவ்மெண்ட்.
நீ ஒரே நிலையில இரு.
ஆ
எப்பவும் நீ எப்படி இப்ப எப்போ சருப்பை எப்படி எல்லாம் பாக்குறாங்களோ அப்படிதான் சருப்பை எல்லாம் பார்க்கணும்.
ம் ம்
இன்னைக்கு ஏழை சருப்பு, நாளைக்கு பணக்காரன் சருப்புண்டா, அப்ப நாளைக்கு வரப்ப எங்களை பார்க்க அனுமதி கொடுக்க மாட்டியா?
சரி, எப்பவுமே நான் ஏழையாவே இருக்கணுமா? பணக்காரனா
ஆ
இல்ல இல்ல, நீ
மாறக்கூடாதா?
ஆகக்கூடாதா?
ஏழை பணக்காரனாவே இரு.
பணக்காரன் இல்ல பாய், இது பணக்காரன்.
இல்ல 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 இல்ல
பளிச்சுன்னு போறோம் மச்சான் வெளியில.
இதுல ஏழை பணக்காரன் கிடையாது,
இல்ல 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 இல்ல,
ஆ
இதுல ஏழை பணக்காரன் கிடையாது.
நான் சொல்றதை நீங்க தெளிவுபடுத்திக்கணும்.
ஆ
என்ன தத்தளி?
நீங்க பணக்காரனா இருங்க, ஏழை இருங்கன்னு தான் சொல்றேன். அது இல்ல இல்ல இல்ல, ஆனா ஒரே லெவல்லே இருங்க.
யா அது வெளி ஏன் எனக்குள்ள உள்ளதுயா? ஆ
நாளைக்கு பார்த்தா அத்திக்கிட மச்சான் நல்லா இருக்கியான்னு கேளு.
ஆ
காசாகி நல்லா நீ ஏசி கார்ல போறப்ப அவனுக்கு அத்தி கடை அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ
வா மச்சான் அத்தி கடை மச்சான் அப்படின்னு அதே லெவல்ல நீ இருக்கணும்.
ஆ அந் அந்த மனசு இருக்கு.
அப்படின்னு அந்த சாஜான் பையலும் அப்படி இருக்கணும்.
எல்லாம் அந்த மனசு இருக்கு.
அவன் மாறுவான்.
இரு, எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இப்ப கூத்தவன் கருப்பு வீடுன்னு கேட்டா யாருக்கும் தெரியாது.
ம் ஆமா.
ஆனா என் வீட்டை அடையாளம் சொல்றதுக்கு என் பில்டிங்கே ஒரு இதா நிக்கணும். ஏன் எல்ஐசி பில்டிங் கிட்ட பக்கத்துல அப்படிங்கிறாங்களா, அது மாதிரி சருப்பு பில்டிங் பக்கத்துல அந்த ரோட்ல ரைட்டு திரும்பினா மத்தவங்க ஒரு போன்ல சொல்லும் போது கூட ஏன் கடை என் பில்டிங்கை ஒரு லேண்ட்மார்க்கா சொல்லி வரணும் மச்சான்.
அந்த இது அந்த லேண்ட் லேண்ட்மார்க்கு. ஆ ஆ ம்
அதான் என் ஆசை.
ம் இல்லை இல்லை சரி, அது உன் இடத்துக்கு தான் அப்படி சொல்லணுமா?
அதனால நான் பணக்காரன் ஆகணும்னா மறத்துருவேன் அதெல்லாம் இல்லை.
அந்த பெரிய பள்ளியை தாண்டி போனீங்கன்னா சருப்பு வீடுன்னு சொன்னா அது உனக்கு பெருமை இல்லையா?
ம் ஆஹ அது எனக்கு ஆமா, என் பில்டிங்கே எனக்கு அடையாளம்.
உன் பில்டிங் பேரை தான் சொல்லணுமா?
நீங்களும் எனக்குன்னு இல்ல, எனக்குன்னு இல்ல.
இதெல்லாம் பேச இல்லை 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 பேச இல்லை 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 சார் ம் ஆ
இப் இல்ல இரு ஒரு நிமிஷம். இப்ப நீ வேற ஆளு, என் குரூப் இல்ல, கூத்தான் வழியா போற, எங்க நிக்கிறீங்க இப்ப, எதுக்கிட்ட நிக்கிறீங்க?
சரி போகிறேன். ம்
சருப்புன்னு ஒரு பில்டிங் இருக்கு, அதுக்கு கீழே தான் நிக்கிறேன்னு நீங்க சொல்லணும்.
ஆ
என் பில்டிங் ஒரு லேண்ட்மார்க்கா ஆகணும்.
நான் அப்படி இல்லை மச்சான்.
ஆ
இப்போ போனால் கூட அந்த பெரிய பள்ளிக்கிட்ட போங்க, அத்தி கடையில் போங்க, கறி மார்க்கெட்டு நேராக உள்ளே போங்க, அந்த தெருவில் உள்ள நுழைஞ்சானே மொதல் வீடு அத்தி கடை ஈசுப்பு மாமியா வீடு, அதை லாஸ்ட்ல சுக்காக்கணிக்கு போனீங்கன்னா அத்தி கடை ஈசுப்பு வீடுன்னு தான் சொல்லணும் தவிர.
ஆ ம் ம் ஆ அப்பெல்லாம் என்ன ஃபுல் அட்ரஸையும் உளறிட்டேன் இதுலயே.
ஐயோ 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 எடுக்கா கட்டு கட் பண்றான்.
ஃபுல் அட்ரஸையும் சொல்லிட்டேன் உன் வீட்டுக்கே.
சரி மச்சான், இப்போ இல்ல எப்போ போனாலும் சரி, நான் காய்கறி கடை தான் வச்சிருந்தேன். காய்கறி கடை வீடு பாபா வீடு எதுன்னு கேட்டேன். எங்க ஐயா பேர் அத்தை பேர் பாபா. காய்கறி கடை பாபா வீடு இல்ல காய்கறி கடை ஈசு வீடுன்னு எப்போ வேணாலும் சரி, நாளைக்கே நான் இரநூறு கோடிக்கு அதிபதி ஆகினாலும் சரி, காய்கறி கடை ஈசுப்புன்னு சொல்லுங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ அப் ஆ
யோ ஒரு நிமிஷம்.
ஆ ஆ
அந்த புது பணக்காரன் ஈசுப்புன்னு சொல்ல விட மாட்டேன்.
சரி ஒரு நிமிஷம்.
அது எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ
இப்போ ஒரு ஷூ வாங்கினதுக்கு ஒரு வெள்ளை சட்டை போட்டதுக்கு இவ்வளவு பேச்சா?
அக்கா போறா.
இல்ல எதுக்கு போடுற, எப்பவும் ஒரே மாதிரி செருப்பு போடு.
ம் ஏன் மச்சான் ஒரு பெருநாள் நல்ல நாள் போட மாட்டோமா?
என்னையா இது?
என்னையா அதிசயமா இருக்கா?
இது என்னையா இது கதையா இருக்கு?
சும்மா வெறி ஆயிடுவான்,
நீ பெருநா சரி
பாய் நீங்க கஞ்ச கஞ்சனா இருந்துட்டு
பேசவே பேசாத.
இல்ல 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 இல்ல
நீங்க எது வாங்காம நீங்க எச்ச தொட்டு காசை ஊருக்கு அனுப்பிட்டு இருப்பீங்க.
ம்
உங்களை மாரியே நாங்களே இருக்கணுமா?
இல்ல பெருநாளைக்குன்னு சொல்லும் போது பெருநாளைக்கு போட்டுக்க.
ஆ
ஏன் எப்போ அப்படி இருக்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிற ஒரு பெருநா.
இல்ல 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 இப்ப நீ நடிகர் நடிகை உதாரணம் சொன்னீல, அவங்க இருக்கிற மாதிரி நீ ஏன் இருக்கணும்னு ஆசைப்படுற?
ம்
நீ நீனாவே இரு, அவங்க அவங்களாவே இருக்கிறாங்க.
பாய்
உனக்கு என்ன பிரச்சனை?
சரி போடாலே, டி ஷர்ட்டே வரான்டா, கலட்டி விட்டே இருடா.
மச்சான்? அதுக்காக கழட்டாத கழட்டாத கட்ட கேமரா ஆஃப் ஆஃப் off.
ஆஃப் the டிவியா? சரி சரி மச்சான், நாளைக்கு பழைய டி ஷர்ட்டு பழைய பிச்சைக்காரத்தனமாவே வரேன் மச்சான்.
ஏன் பாய் நான் என்ன சொல்றேன்
ஓகே ரைட்ரா.
பாய், அப்படி இல்ல பாய்.
ஆ ம்
பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கந்தரை கந்தை ஆவனாலும் கசக்கி கட்டுன்னு இருக்காங்க.
ஆ ஆ
கசக்கி கட்டு. நீ ஏன் இது எட்நூறு ரூபாய்க்கு டிஷர்ட் எடுக்கணும்னு நீ ஏன் நினைக்கிற? அதே எண்பது ரூபாய்க்கு டிஷர்ட் இருக்கு, அதை போடு.
இப்போ கடைசி முடிக்க இப்படியே போகணுமா நம்ம?
அப்படி இருக்கணும்னு சொல்ல, மானத்தை மறைக்கத்தான் உடை, பெருமைக்கு உடை கிடையாது.
ஆ ஆ ஆ
ஆடம்பரமா வாழன்னு நினைக்காத.
பாய் அது வந்து நீங்க அப்படி இருங்க, நீங்க அப்படி இருங்க,
ம்
எப்போ நான் எப்படி இருக்கணும்
நாங்க பெருமைக்கு போடல. ஒரு டீசெண்டா எல்லாரும் முன்னாடியும் எப்பவுமே வந்து பழைய ட்ரெஸ் பழைய இது போறது.
இப்போ நாளைக்கு துபாய் போகிறோம், ஒரு இது போகிறோம், இது சுற்று பார்க்க சுற்றி பார்க்கறதுக்கு.
இப்ப நாளைக்கு இப்ப
அப்போ கூட நல்ல ட்ரெஸ்ஸு நல்ல ஷூலாம் போட்டு போகக்கூடாதா?
அன்னைக்கு போட்டுக்க.
ஆ ம்
எப்பவும் எப்படி இருக்கிற எப் ஜனங்க எப்படி சருபா சருபா பாக்குறாங்களோ அப்படிதான் பாக்கணுமே தவிர புது பார்வைக்காரனா அவனு நினைக்காது.
ம்
எல்லாரும் மாதிரி நீ ஏன் இருக்கிற, நீ நீயா இரு, நான் நானா இருக்கிறேன், அவன் அவனா இருக்கட்டும், என்ன பிரச்சனை?
சரி மச்சான். ஏய் நார்மலா நான் வந்து புது சட்டை ஷூ எல்லாம் வீட்லயே இருக்குது.
சரி, அப்ப இவர் என்ன நினை இவர் மேலே எல்லாமே இருந்துட்டு குப்பை பொறிட்டு சுத்திட்டு இருக்கணும்னு நினைக்கிறாரு எல்லாருமே.
எல் இல்ல இல்ல போச்சுடா போ,
ஆ ஆ
குப்பை பொறுக்கணும்ட்டாயா.
அதான் எல்லா சீக்கிரட்டையும் உடச்சு விட்டாயா?
இவரு இவரு மேலே எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கிறாரு.
இல்ல
எவனும் கொஞ்சம் ஜாலியா ஒரு இதுவா இருக்கக்கூடாது.
சரி ஜூஸ் வாங்கி குடிச்சியா கஞ்சா? எங்களை சொன்னியா கேட்டியா?
பாய் நான் முடிவு பண்ணிட்டேன் பாய், இனிமேட்ல இருந்து இவருக்கு எதுவும் வாங்கிட்டு வரக்கூடாது. இவரு தான் எல்லாமே எந்த குடிக்கிறச்சா. சரியா
என்ன கேட்டியா மச்சான கேட்டியா? குடிச்சாதான் சாப்பிடுவேன், குடிச்சாதான் தள்ளுவேன் பா. எங்க உட்காந்துக்கிட்டு இப்ப ஏன் கேட்காம குடிச்ச?
நான்
பாத்துக்கோங்க, இந்த நடிப்பு பாத்துக்கோங்க,
இதான் நடிப்பு.
நான் ரெண்டு இங்க பாருங்க,
சும்மா இது.
ம் ம் ம்
இது ரெண்டு ரூபாங்க, ரெண்டு ரியாலுங்க. இவங்க போய் எட்டு ரியாலுக்கு ரெண்டு ஜூஸ் குடிச்சிருக்காங்க, நாலு நாலு ரூபாய்க்கு.
சத்தியம் பண்ணி சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன், அதே ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா நாங்க வாங்கிட்டு பாதி பாதி குடிச்சோம், நீங்க முழுசா குடிக்கிறீங்க.
நான் ரெண்டு ரூபாய்க்கு குடிக்கிறேன். நான் பாய் தரேன்னு தான் சொன்னேன், நீங்க வேணாங்கிறீங்களா?
இதுல இதுல எங்க இதுல எங்க இருக்கு ஏழை பணக்காரன் வித்தியாசம்? நீங்க நீங்க காசு உள்ள பார்த்து நீங்க ஃபுல்லா வாயில வச்சிருவீங்க, நான் கம்மி கம்மியா சாப்பிடணுமா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க ரெண்டு பேரும் குடிச்சீங்கல்ல, இது நானும் என் அண்ணன் திருமிகு சலீமும் குடிக்கிறது, அவரு
சரி சரிடா
சலிமான எப்படி அவர் வேணாம் இப்ப எங்க எங்க
வேணான்ட்டாரு.
சரி சாத்தியானா ஒன்னும் பிரச்சனை இல்லை.
முன்னாடி சொல்லவே இல்லையே,
இது ஒண்ணுதான் ஒண்ணுதான் அவர் குடிக்கிறாப்புல.
அதுதான் ஏற்கனவே தெரியுமே. சரியா?
ஓகே போதும் மச்சான், இன்னைக்கு முடிஞ்சுச்சு. ஆஃப்டர் டிவி கிளம்புறேன் நான். பாய், டைம் ஆயிடும், நாலு மணி ஆயிடுச்சு.
பரதா முடியா.
மேலே தான் போகிறேன் நண்பா. வேலைக்கார ஃப்ரெண்டு அந்த பொண்ணுக்கு பணம் கொடுத்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா. அதை கொண்டு போய் வேலைக்கார பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு அப்புறம் மெடிக்கலில் போய் ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க மேடம். மாத்திரை வாங்கிட்டு வந்தாச்சு. பொண்ணுக்கு போய் ஏற்பாடு வந்துருச்சு. ஆயிரத்தி எட்நூறுரூவா. சி ஆயிரத்தி எட்நூறுவாங்கிறேன், வெறும் எட்நூறு ரியலுக்குள்ள ஏற்பாடு. ஏற்பாடு ப்ரோ டூ உங்களுக்கு தெரியும், ஆப்பிளோட வாங்கியாச்சு நண்பா. மேலே போய் கொடுத்துட்டு வந்துட்டுமா, கிளம்பியாச்சு. ஓகே, நான் மச்சான் ரூமில் தான் இருந்தேன். டக்குன்னு மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்துருச்சு. நேராக வந்து மெடிக்கல்லாம் முடிஞ்சு இந்த ஜாமானை எடுத்துகிட்டு ஏடிஎம்மில் போய் இந்த காசையும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டேன் நண்பா. Okay done. மேலே கொடுத்துட்டு அடுத்தது டியூட்டி வரும், எப்படியும் கொஞ்சம் லேட்டாகும், இப்போ கிடையாது, லேட்டாக வரும். வந்தோன்னே போவோம். ஓகேங்களா? ஓகே, மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் அடுத்த டியூட்டிக்கு. ஓகே நண்பா, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் மேடத்தோட சுல்தான் மால் இந்த ஏரியாவில். இதில் எக்ஸ்ட்ரா ஃபோன் கடை, அப்புறம் ஹோம் சென்ட்ரு எல்லாம் இருக்குது. அப்புறம் அஞ்சு ரூபா க ஜாமான் கடை, ஃபுல் கூட்டமாக தான் இருக்கும் அந்த சைடெலாம். ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அஞ்சு ரூபாய்க்குள்ள ஜாமான். இந்த இது ஏரியா ஃபுல்லாகவே செம்மையாக இருக்கும். நம்ம டீ குடிச்சிட்டு மேடத்தை சென்டர் பாயிண்டில் அனுப்பி விட்ருக்கோம். எல்லாம் மேடம் போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், காட்டுறேன். எய்த்தாப்பில் ஐஸ்லாண்டு, அப்படியே ஐஸ்லாண்ட்லேருந்து நம்ம சுல்தான் மாலு அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராக்கு அடுத்தது சென்டர் பாயிண்ட். இங்கே தான் மேடம் போயிருக்காங்கண்டேன். இதில் எல்லாம் கலந்து எல்லாம் இருக்காங்க. லாஸ்ட்டில் ஒரு புது கடை திறந்துக்கணும், அஞ்சு ரூபா கடைன்ட்டு. என்ன கூட்டங்கிறேன், பீச்சங்கையில் பிடிக்க முடியல. அதான் ஒன்று பார்த்தா தெரியும். இதுதான் மெயின் டோர், இதுக்கு என்ட்ரன்ஸு. எவ்வளோ ஒரு மாதிரி பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கணும் பாருங்க. டிசைனு எப்படி தொங்குது அந்த இது மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே தான் நிற்கிறேன். இங்கேருந்து அடுத்தது டியூட்டி என்ன ஏது என்னங்கிறது பார்த்துட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகேங்களா? ஃபுல்லாக இது வழியாக தான் என்ட்ரன்ஸ் உள்ளே பூந்து வர்றது. மெயின் ரோடு அமீர் சுல்தான் ரோட்டில் நின்று நிற்கிறேன். சும்மா பில்பினிங்க தான் அவ்வளோ ஜாமான் ஆகிட்டு இருக்காங்க எல்லாம். என்ன கூட்டம், ஏன் ஃபுல் கூட்டமாக போயிட்டுருக்காங்களே, என்ன விஷயம் தெரியலையே. ஆஃபராக என்னன்னு தெரியல. வெள்ளிக்கிழமையோ? ஓகே ஓகே, அதனால தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. வேற ஒன்றும் இல்லை, லேடிஸ் அதிகமாக காட்டக்கூடாது, சும்மா உங்களுக்காண்டி காட்டினேன். சூப்பர் மார்க்கெட்டில் போய் அப்படியே ஜாமானை வாங்கிக்கிட்டு மேடம் அங்கே எதுவுமே வாங்கலை. ஹோம் சென்டர் போயிட்டு இவ்வளோ நேரம் நின்றுட்டு வந்தாங்க. அப்படியே சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஃபுல்லாக ஜாமானை வாங்கிட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மேடம் உள்ளே போயிட்டாங்க ரூமுக்கு, சாரி வீட்டுக்கு. நாம் இதெல்லாம் போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி ஏது வருதுன்னு பார்ப்போம். வரும் இதுக்கப்புறம் குழந்தைங்க எதனா நேற்று வியாழக்கிழமை போவே இல்லை, இன்றைக்கி எப்படியும் போவாங்க கண்டிப்பாக. ஓகே நண்பா, மேலே கொடுத்துட்டு உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஐயா திறந்தியா இல்லையா?
கடை இந்த கண்டிஷன்ல இருக்கியா?
போடு.
நான் அப்பா ஊத்துவேன் இரு.
யோ, இன்னைக்கு உன் ஷூ இரநூத்தி ஒரு ரூபாயா? இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வாங்கினது.
என்ன பண்ற ராசி அப்படிதான். ஷூ ஒன்று வாங்கினேன் போட்டிக்கு வரேன்.
ஆ கச்சேசா
ஓ, சூப்பராக தான் இருக்குது. அப்புறம் என்ன, கரெக்டான சைஸ் தான், நம்ம சைஸ் தான்.
ம்
ஆ, கரெக்டாக போகிறதுக்கு வெயிட்டே இல்லை பாரு.
போடு கையில வச்சுக்க.
ஆஹா, அருமையாக இருக்குது.
இங்கே கடையில் போட்டு நிற்கிறதான்
கடைக்கு தான் குதிங்கால் வலிக்கெல்லாம் நல்லா தான். ஓகே, ஒரிஜினல் தானே? மேடை என்ன மேடை பாரு,
சைனா யார் சொன்னா?
சைனாவே இருக்காது கண்டிப்பாக. சைனா இருக்காதியா?
சைனாயா?
சரி.
பெரிய மிஷின் மேடை இதில்
ஆ,
சைனா
போட பொட்டியில் போட்டுருவாங்க.
இது பொட்டியில் போடாது, நான் சொல்கிறேன் எங்கே போட்டிருக்குன்னு. அந்த அட்டையை உருவிட்டு மேலே பாரு, இந்த சைடில்,
ஹச்எஸ்ல இருக்கிறது எல்லாமே எல்லாமே சைனா தாங்க.
இந்த இதில் பாரு, இந்த உள்ள. ஆ,
ஆ ஆஹா சாப்பிடா.
சைனா தான்
சைனாவை போட்டிருக்கே, வேக்னா போடல.
யோ நாங்களாம் ஐம்பது வருஷமா
சைன்
ரொம்ப
ஹச்எஸ் தான் போட்டுட்டு இருக்கோம். ஐம்பது வருஷமா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ஐம்பது வருஷமா ஹச்எஸ் தான்.
எனக்கே ஐம்பது வருஷமா?
ஏன் ஷூவை பார்த்தே இல்லையா நீனு? எப்பயோ லோக்கல் போட்டு பாத்திருக்கியா?
இல்லை இல்லை இல்லை, சைனானா இது கொஞ்சம் லோக்கல் தான்யா சைனானா.
இங்கன்னு இல்ல, ஹச்எஸ் ஷோரூமுக்கே போ.
ம், பனியனோட ஆரம்பித்த வேலை பனியனோடய முடியுது. அன்னைக்கு காலைல ரூமில் ஆரம்பித்தது ஒர்க்கு.
ரூம்லேயே முடிச்சாச்சு நண்பா. மணி ரெண்டே முக்கால் ஆகிடுச்சு. இவ்வளோ நேரம்னா டியூட்டியில் பதினோரு மணிக்கு பத்தரை மணிக்கெலாம் நீங்கள் மேலே தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டேன் நண்பா. எந்த டியூட்டியும் வரல. அதுக்கப்புறம் நான் பசங்களோட சுற்றிட்டு இவ்வளோ நேரம் வெட்டி கதையாக அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு நானாக தான் வரேன். ஜூஸ் கீஸாக வாங்கி குடிச்சிட்டு அங்கே போய் ஹோட்டலில் உட்காந்து லட்டு இட்டுன்னு தின்னுட்டு இவ்வளோ நேரம் அலைஞ்சிட்டு வெட்டித்தனமான பேச்சு தூக்கத்தை விட்டுட்டு பார்த்துங்க. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாரையும் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.